அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலும் லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் சினைங்க. காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு செவலையில் கொஞ்சம் பிள்ளை நிறமாக இருக்குங்க. அதாவது சந்தன பிள்ளைக்கும் செவலைக்கும் இடைப்பட்ட நிறமாக இருக்கும். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். செனைக்கு உத்தரவாதம். காங்கைங்கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறதுங்க. ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக அஞ்சு லிட்டர் பால் பீச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் கறவை இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டாப் குவாலிட்டியான குணமான காங்கேயம் செவலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மாடு சந்தை மதிப்பாக இன்றைய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி மூவாயிரம் ரூபாயிலிருந்து அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு சந்தையில் சினையே இல்லைனாலும் விற்பனை ஆகுங்க. அந்த அளவுக்கு வெயிட்டில் இருக்குதுங்க. நல்ல தரமான செவலை மாடு, நல்ல கொம்பு தலையில், நல்ல பெருவெட்டில், இரட்டை திமில், இரட்டை நாடி உடம்புல கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. எப்போ வேணாலும் நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை பார்த்து தேர்வு செஞ்சுட்டு பிடிச்ச மாட்டுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் உங்களுடைய அட்வான்ஸை ஒரு அரை மணி நேரத்தில் கூப்பிட்டு சொல்லி திரும்ப வாங்கிக்கலாமுங்க. நம்ம அட்வான்ஸை வச்சுக்கிட்டு இந்த மாட்டுக்கு இன்னொரு மாடு மாற்றிக்கணும் அப்படிங்கிற எந்த வற்புறுத்தலும் கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டிய தகவல் மட்டும் உடனடியாக எங்களுக்கு சொல்லி நீங்கள் பண்ணணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. நல்ல ஜெட் பிளாக்கான கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மூக்கு ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் மறை வெள்ளை புள்ளிங்கிறது கிடையாது. நல்ல ஜெட் பிளாக்குங்க. பதினோரு மாதத்தில் இருக்குதுங்க. காராம்பசு கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், ஜெட் பிளாக்கில் வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் வேணும், நல்ல கூர்வாரான கண்ணாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான காரிக்கன்றுகளே விற்பனைக்கே வர்றதே இல்லைங்க. நம்மளும் நிறையா இடங்களில் போய் பார்க்குறோம், சொல்லி பார்க்குறோம். எங்கேயுமே வந்து விற்பனைக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவான இதில் தான் நமக்கு கிடைக்குதுங்க. ஒரு மாதம் பத்து காலக்கன்று விற்பனைக்காக கொண்டு வர்றோம்னா ஒரு காரிக்கன்று தான் கொண்டு வர மாதிரியான சூழல் ஏற்படுதுங்க. பதினோரு மாதம் ஆன கன்றுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லாத கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மூக்கு இப்போ தான் குத்தி இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் செவலை மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல ஊக்கமான கன்றுகள்ங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டு கன்றுக்குமே வயது முப்பது நாட்கள் ஆகுதுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, ஒரு மூணு மாதத்துக்கு ரெண்டு கன்னையும் வந்து ஒரு கலப்பின மாட்டில் வந்து நேரம் ஒரு அரை லிட்டர் ஊட்டினா கூட மூட்டை வச்சு வளர்க்க முடியும் அப்படின்னா நல்ல டாப் கிளாஸ் கன்றுகளாக வருங்க. ரெண்டுமே நல்ல தெளிவான மாடுகள்ங்க. ரெண்டு கன்று மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா நேற்று திருப்பூர் சந்தையில் கொண்டு வந்து மாடுகளை அவங்க வந்து அதிக விலை கேட்டதுனால மாடுகளை வந்து விற்றுட்டாங்க. மாடுகள் வெளியே போயிடுச்சுங்க. கன்றுகளை மட்டும் நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோங்க. ஏன்னா நம்ம கேட்குற விலைக்கும் நம்ம வந்து வளர்ப்புக்கு ஒரு விவசாயிக்கு நம்ம மீண்டும் மறுபதிவாக போடுற விலைக்கும் மற்ற மாநிலத்து வியாபாரிகள் வாங்குகிற விலைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறனால நம்மளால் வந்து வாங்க முடியலைங்க. அதனால் கன்று மட்டும்தான் இருக்குது. ரெண்டுமே நல்ல டாப் கிளாஸ் மாட்டுக்கு பிறந்த கன்றுகள் தான். முப்பது நாள் ஆகுதுங்க ரெண்டு கன்றுக்கும் வயசு. ஒன்று செவலை, ஒன்று வந்து மயிலையாக வருங்க. நல்ல மயிலை கண்ணாக வருங்க. ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் ஒரு ஜோடி கன்றுகள் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க, லோ பட்ஜெட்டாக இருக்கணும், உங்களிடம் ஏதாவது ஒரு கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, ஒரு மூணு மாதத்துக்கு பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் முப்பது நாள் கழித்து குடல் புழு நீக்கம் செய்யுங்க. கன்றுகள் கட்டுற இடத்துல கூலங்கள், அதாவது மண் சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு கூலங்களை க தூவி விட்டு கட்டிட்டிங்கன்னா கன்றுகள் மண் சாப்பிடாதுங்க. தாது உப்பு கலவை கட்டிங்கிறது மினரல் மிக்சர் சால்ட்டுங்கிறது அரை கிலோ, ஒரு கிலோ, ரெண்டு கிலோவில் கால்நடை மருந்தகங்களில் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து கன்றுகள் ரெண்டு கன்று கட்டுறதுக்கு நடுவாண்டை கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு நக்கி சாப்பிட்டுக்கும். பாலும் ஊட்டிக்கிச்சுன்னா கன்றுகள் நல்ல டாப் கிளாஸ் கன்றுகளாக வருங்க. இந்த மாதிரி கன்றுகள் வந்து ஜோடியாக கொடுத்து இன்றைக்கி வந்து ரேஸில் வந்து ப்ரைஸில் நிற்கிற கன்றுகளும் இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள் கொடுத்து ரெண்டு ஈத்து மூணு ஈத்து போட்ட மாடுகளும் இருக்குதுங்க. முடிந்த வரைக்கும் காங்கேயத்தில் எதையாவது ஒன்று வளர்க்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கலப்பின மாடு இருந்து ரெண்டு கன்றை ஜோடியாக வளர்க்கலான்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். மீண்டும் மறு விற்பனை செய்யணும்னு நினைக்கும் போது நீங்கள் வந்து கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கோ அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழாவுக்கோ அதுக்கு முந்தைய க ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதற்கு பிளான் பண்ணி கண்ணை தரமாக வளர்த்தி கொண்டு வந்து விற்பனை நேரடியாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கான லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜீரோ சைஸ் குட்டை கிடாரி கன்றுங்க. கன்றினுடைய மொத்த உயரமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டடி உயரம் தான் இருக்குங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புங்கனூர் குட்டை மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டாங்க, அதுக்கு பிறந்த கண்ணுங்க. தாய் மாடு வந்து நம்ம கொடுத்த மாடு தாங்க. ஒரு புங்கனூர் குட்டை மாடு, பியூர் ஒயிட் மாடுங்க. அதுக்கு ஊசி போட சொல்லி சாகிவால் ஊசி போட்டாங்க. அதனால் கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொட்டை கன்று மாதிரி தான் இருக்குங்க. அதனால் ஒரு ரெண்டு அடியில் குட்டை கிடாரி கன்று, ஜீரோ சைஸ் கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல திமிழமைப்போடு இருக்குதுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குதுங்க. குடல் புழு நீக்கம், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் வந்து போட்டிருக்கிறோமுங்க. இன்னும் இரண்டு மாதத்துக்கு நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ண வேண்டியதில்லை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ஜீரோ சைஸில் புங்கனூர் மாட்டுக்கு சாகிவால் போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் தாராளமாக வாங்கலாம். மொத்தமாக இரண்டு அடி உயரம் தான் இருக்குங்க கன்று. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்துட்டு சந்தேகம் விளக்கம் எல்லாம் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. அடுத்தது விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க. நல்ல பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. இருபது நாள் ஆன காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாங்க. இதற்கு முன்னாடி மாட்டினுடைய உரிமையாளர் வந்து காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்கிறதுனால நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருந்தாங்க. கன்று நல்ல ஊக்கமான கன்றுங்க. கண்ணுக்கு இருபது நாள் ஆகுது. பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் இருக்கிற மாதிரி நல்ல ஊக்கமாக இருக்குங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று காராம்பசு கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடுறாங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கேயம் மாடு காராம்பசு கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணால் தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. எப்போ வேணாலும் நம்ம தோட்டத்துக்கு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க, வந்து மாடுகள் கன்றுகளை பாருங்கள். பிடிச்சிருந்தால் அட்வான்ஸ் கொடுங்க. மாடுகள் வந்து நாட்டு மாடு மழையில் நனையலாமான்னா கண்டிப்பாக நனையலாமுங்க. ஒரே ஒரு விஷயம், எவ்வளோ மழை பெஞ்சாலும் தாங்குங்க, எவ்வளோ வெயில் அடித்தாலும் தாங்கும். மழையில் மழை பெஞ்சதுக்கப்புறம் மாடு வந்து சேரும் சகதியுமான இடத்துல மட்டும் கட்டக்கூடாதுங்க. மாட்டை வந்து மேடான பகுதியில் மாற்றி கட்டுறது தான் அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய அடிப்படையான ஒரு முதல் விஷயங்க. இதை பண்ணாலே போதுமானதுங்க. தெளிவான மாடு, தெளிவான கிடாரி கன்று. விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, ரெட் சிந்தியும் கிர்ரும் கிராஸுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆகுதுங்க. காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிறப்பு விட்டோம்னா காலையில் ஒரு அஞ்சு, சாயங்காலம் ஒரு நாலு, ஒம்பது லிட்டர் பால் வருங்க. முதல் சிறப்புக்கு ஒரு மூன்றரை டு நாலு லிட்டர் பால் பீச்சுங்க. குணத்தில் ரொம்ப அருமையான மாடுங்க. பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாமுங்க. ஆறு பல்லு, ரெண்டாம் நீத்து, பத்து நாள் ஆன காலக்கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ரெண்டு சொரை போட்டு கறந்திங்கன்னா காலையில் அஞ்சு உடி பால் கறக்கும், சாயங்காலம் வந்து நாலு உடி பால் கறக்கும். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் கறக்கும் போதே பாருங்கள், அப்படியே பூங்காம்புங்க. கை வச்சா போதுங்க, பொல பொலன்னு பால் வந்துடும். அந்த மாதிரியான அருமையான தமிழ் அமைப்போடு இருக்குங்க. குணவனத்தில் தங்கமான மாடு. ஒரு ஒன்பது லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். விற்பனை விலை அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க எப்போ வேணாலும் வந்து கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. ஒரு மூணு டு நாலு நிமிஷம் இருந்தால் போதும், பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. தெளிவான மாடு, ஆறு பல்லு, ரெண்டாம் நீத்து, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, கன்று பத்து நாள் ஆன காலை கன்று, கால் அணைக்க வேண்டாம். ரெண்டு சிறப்பு விட்டால் காலையில் அஞ்சு பிடி வரும். ஒரே சிறப்புக்கு காலையில் ஒரு நாலு லிட்டர் பால் குறையில்லாமல் கறக்கும். சாயங்காலம் ரெண்டு சிறப்பு விட்டிங்கன்னா ஒரு நாலு நாலரை வரைக்கும் கூட வரலாம். ஒரு சிறப்புக்கு வந்து ஒரு மூணு மூன்றரை வரைக்கும் வரலாமுங்க. விலை அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.